அந்த கலஸ்து மேல அரிசி போட்டா நிச்சயமா அது பிரவுனா மாறும் அது பக்கத்துல ஒயிட் அரிசி வச்சே நினைச்சுக்கா அது எத்தனை சென்டிமீட்டர் இழுக்குதோ மூவாயிரம் நாலாயிரம் ஐம்பதாயிரம் கோடி பல லட்சம் கோடி பகவானே இது தெரியாமையா தீபாரதனியா நான் இத்தனை நாளா கீழே காட்டிட்டு இருந்தேன் பகவான் மேல எல்லாம் இருக்கார் பகவானே சாமி இறியா ஒன்னா இருலாம் என்ன சாமி பொறிப்பா வரீங்க இது வரைக்கும் பகவான் கீழே இருக்காருன்னு நினைச்சிட்டு இருந்தேன் இப்போ தான் தம்பி மூலிமா புரிஞ்சுன்ட்டேன் பகவான் மேலே இருக்காருன்னு ரைஸ் புல்லிங்க ரிடியமா ரைஸ் புல்லிங்கை பற்றி லோகத்தில் எல்லோரும் தெரிஞ்சு வச்சிட்ருக்கா மர மெண்டை இன்னைக்கு இப்போ தான் புரியிறது சாமி நீ என் பின்னாடி மூணு பேர் உட்காந்துருக்கான்ல பிச்சைக்காரனுங்க ஒரு காலத்துல கோட்டீஸ்வரனுங்க ரைஸ் புல்லிங்க இரிடியன்னு போய் தான் இந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க பாத்து சாமி பகவான் கீழே தான் இருக்காரு நைக்கி நாழியா எடுத்து நான் வரேன் தாரி புட்டு சார் சொல்லுங்கள் சார் என்னது ரெண்டாயிரம் கோடி ரெண்டு நாள்ல ஏ அக்கௌண்டில் சார் ரயில் நம்மளா கலாய்கரானுங்களா ஆ ஆ ஆ ஆ சார் ரெண்டாயிரம் கோடி ஏன் அக்கௌண்டில் சார் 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 ஹலோ ஹலோ பேலன்ஸு இல்லையா சை பிஸ்னஸ் பேசும்போது பேலன்ஸ் கல்யாச்சு ஆ

ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி டீலிங்கா டேவி என்னடா நக்கலா சொல்கிறேன் நான் படி போதுன்னு சொல்லுங்கிறேன் ரெண்டாயிரம் கோடி வருது உனக்கு பைக் வாங்கி தரேன் லேப்டாப் வாங்கி தரேன்னு ஆனால் எங்கள் அம்மா கொடுக்குற காசை வாங்கி நீ நல்லா உடம்பு சேர்த்தி தான் இப்போ நான் பன்னெண்டாவது படிக்கிறேன் இன்னமும் அந்த ரெண்டாயிரம் கோடி வருதுன்னு சொல்கிறேன் டே நீ காலேஜே போனால்தானா சொல்லுவேன் ஏன்னா என்னோட பிஸ்னஸ் அந்த மாதிரி அச்சா டீக்கு

அப்டே எனக்கு கொஞ்சம் சேதத்து வை நான் வந்தா மீ கொஞ்சம் வழி விடுங்க டேய் ஜோடி போடு நல்லா இருக்குடா சிறு பாலை அடிப்படா அத முதல்ல போய் ஒரு உயரம் காபாத்து சரியா பக்கனியா போன் பேசிக்கிட்டே 2000 கோடி 3000 கோடினு சீன் போடாத சாப்பிடுறது கத்துக்க போ வா டேய் பெரிய கோடை வெள்ளலா இருக்கு

சார் அவன் கலசத்துக்கு டார்ச் அடிச்சு முடிச்சிட்டான் இப்போ அவன் அடிப்பான் பாருங்களேன் பல்ப் மட்டும் பீஸ் போயிருச்சுன்னு வச்சுக்கங்க சார் நாளைக்கு காலையிலே ரெண்டு பண்ணி அடிச்சு எட்டுன்னு வந்து கோயில் முன்னாடி போட்டுருவானுங்க சார் அதுக்கப்புறம் தெய்வ குத்தம் அது இதுன்னு சொல்லி கோயிலே இழுத்து மூடிடுவானுங்க சார் ஆமாம் சார் அதுக்கப்புறம் மக்கள் மனசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கோயில் இருக்கிறதே மறக்கடிச்சிருவானுங்க சார் எதுக்கு அதான் சார் இறுடியும் ரெண்டு நாள் இடியுடன் கூடிய மழை பெஞ்சுது இது வெளியே வேலையே விழும் இவ மேல ஒரு கண்ணை வைங்க இவன் எங்க போறான் என்ன பண்றான் யாரை பாக்குறான் நோட் பண்ணுங்க இவனை ஸ்டேஷன்ல வச்சு உதச்சா பல உண்மைகள் வெளியே வரும் சார் ஏ ஒண்ணு யோ உண்ணும் பேப்பரே தான் பாத்து இப்போ தான் நெட் வந்துச்சே அது ஓபன் பண்ணா எல்லாமே தெரியும் குடியா பா மாஸ்டர் டீ போடுங்களா போடுற பேப்பர் எப்படி எல்லாம் போடுங்க வேண்டியதா இருக்கு சார் லாஸ்ட் டைம் என்ன சொன்னீங்க டீ போட சொன்னேன் இல்ல ஏதோ ஓபன் பண்ண தெரியும்னு சொன்னீங்களா நெட் ஓபன் பண்ணா எல்லா பேப்பரும் தெரியும் சார் ஓபன் பண்ணா எல்லாம் தெரியுமா சார் தெரியும்னா ஓபன் பண்ணா நல்லா தெரியுமா சார் தெரியும்ன்றா அப்ப ஓபன் பண்ணி காமிங்க இது உங்க ஊர்ல நெட் இத நான் ஓபன் பண்ணோம் வாய் தர நல்லா தர ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர் ஓபன் பண்ணி காட்டுவோம் கம்ப்யூட்டருக்கு மவுசு கேனா உங்கள் நாக்கில் தாண்டா இருக்குது நமக்கு ஒரு ஆள் இல்லாதனால வரம் வரலாம் கலாய்க்கிறான்

कुछ कुछ होता है एक मार दो टुकड़ा यो अंतोनी सर अब एडी मुरस है हाँ मैं सर अब न वर्षों लिया दखूं सर यो इडी मुरसे? है अब न भाग यो एडी ना सर भाई अंगे आया कूप रे? सर ना सर सोमा वेरा भाई नगरी है आया सिकना स्लोवा वर्रा वाया सिकना बड़ा इंगे सर வழக்கமா கோயில் கலசத்துக்கு தான் டார்ச் அடிப்ப யாரு இந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு சார் இங்க வாமா இந்தால் உனக்கு என்ன வேணும் இவரு என்னோட மாமா மா மாமாவா ஆஹா அதுக்கு மேல அப்போ மாமாவுக்கு மாமாவா இல்ல அது விட மேல இந்த சரளா எப்பவுமே எல்லாத்தையுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா தான் சொல்வா இவரு என் மனதை மயக்கே மன்னதன் ஒரு ஜீவன் ஒரு ஜீவன் தொடித்தது உன்னை எண்ணி வாழே ஏம்மா இவன ஸ்டேஷன்ல வச்சு அடி அடி நடிச்சிருக்க அப்பல்லாம் அழாதவன ஒரு வார்த்தைய சொல்லி அழ வச்சுட்ட கூட்டிட்டு ஆறுதல் சொல்லுமா என்ன சார் இதுக்கே ஷாக் ஆயிட்டீங்க இந்த விஷயத்த போன வாரம் வார போட்டாங்க என்னையா சொல்ற ஆமா சார் பாருங்க காண்டாமிரகத்துக்கும் கா இடிமுறை சார் சொல்கிறா சகல பொம்பளாய்சுவல் சூப்பராக பேசுகிறேன் இப்போ ஃப்ரெண்டு ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான் நீ இருக்க அவன் லூசு நான் சுப்புலட்சுமி தான் பேசுகிறேன்டா காலேஜில் அஞ்சு பேர் அவனை அடிக்க ரவுண்ட் கட்டிட்டாங்க எங்கே இருக்க முதல்ல கிளம்பி வா ஆ நாலாரம் ஒரு மணி நேரம் ஆகும் ஆ நீ ஒன்று பண்ணு அந்த நாலஞ்சு பேர் சொன்னேன்ல அவன் நம்பர் வாங்கி எனக்கு மெசேஜ் பண்ணு நான் அவனுங்களை மிரட்டி பேசிக்கிறான் டேய் நீ ஒரு ஃப்ரெண்டாடா உன் ஃப்ரெண்டு போட்டு அடிக்கிறாங்கன்னு சொல்ற இப்போ போய் ஃபோன் நம்பர் வாங்கு அட்ரஸ் வாங்குன்னு சொல்ற ஹம் ச்சீ ஹீ நீ அந்த ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பார்ட்டி தட எனக்கு மூளையே இல்லைன்னா அவன்கிட்ட படித்து படித்து சொன்னேன் எல்லாமே உன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுனால தான் அவனுக்கு இதுவும் வேணும் இதுக்கும் மேலையும் வேணும் நல்லா அடி வாங்கட்டும் முதல் ஃபோனை வேணாம் சீ தாய் தாய் போய் அடி அவன் அடி வாங்கினதுக்கு அப்புறம் சாத்துக்குடி வாங்கி போய் கொடுக்குறது தான் உண்மையான பிரின்சிப்பு இவனுக்கு நான் தெரியும் சார் காரணக்கிற கோயிலில் இடி விழுந்துச்சு சார் மூணு சென்டிமீட்டர் இருக்குது ஒரு சென்டிமீட்டர் ஆயிரம் கோடினாலும் மூணு சென்டிமீட்டர் மூவாயிரம் கோடி சார் நாயிரு ஆயி ஒன்று போட சார் நீங்கள் அப்புறம் சார் அனுப்புங்க சார் அவர் டெஸ்ட் அடிச்சுட்டு மூவாயிரம் கோடி சூப்பர் டேக்ஸ் கட்டிட்டு மீதி இருக்குது எனக்கு சார் யோ நாயிரு டீ போட்டியா இல்லையா இடிமுரிசு ஆயிரம் கோடிங்கற ரெண்டாயிரம் கோடிங்கற இதெல்லாம் பேங்க்ல இருக்கு உனக்கு டீ சாப்பிட சில்லற இருக்கா யோ வெச்சிருக்கீங்க போட்டு தொலையா சார் என்னது ஆயிரம் கோடி கேஷா தரீங்க ரெண்டாயிரம் கோடி செக்கா தரீங்களா எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கோடிஸ்வரன் உங்க அக்கவுண்ட்ல ஒரு டீ சொல்லிக்கிட்டா இது வேலையா சார் இது வேலையா ஐயோ சார் உங்களை சொல்ல சார் இல்ல சார் நீங்க ஆயிரம் கோடி கேஷா கொடுங்க ரெண்டாயிரம் கோடி செக்கா கொடுங்க சார் மிஸ்டர் கோடீஸ்வரன் உங்க அக்கவுண்ட்ல ஒரு டீ சத்திமா வேலைக்காவா சார் இது எதுவும் சரி பரமே தெரியல வேலைக்காவா சார் சார் உங்களை சொல்ல சார் சார் உங்களை சத்திமா உங்களை சொல்ல சார் ஓட்டீஸ்வரன் அக்கவுண்ட்ல ஒரு டீ யோ 1 பை 2 போறியா எச்ச பண்ணிட்ட பரவாலையா எச்ச எச்ச பண்ணிட்டியா டேய் ஒரு 10 ரூபா என் கையில இருக்குது உன கண்டுபிடிக்கலடா கோழப்படா அதெல்லாம் இந்தாடா பொறுங்க சன்ன காணோம் வேற எங்க ஓண்ணா போயிட்டால டோன்ட் டலே ஹாய் டாலி பஸ் ரூட்ல நீங்க நிக்கிறீங்க

ஒரு ஆக்சிஜன் ரெண்டு சேர்ந்தா தண்ணி H2O அது எச்சி தூப்பு பரியா சரலா தோரவா எச்சி தூப்பு பரானா மூஞ்ச முடிகா ஐயு டாலிங் அது இல்ல H2O ஓ மிஸ்டர் கோடிஸ்வரன் உங்க ரொமான்ஸ் நான் டிஸ்டர்ப பண்ண விரும்பல ஒரு 50 ரூபாய் கொடுங்க நான் போயிரேன் கோடிஸ்வரரா டாலிங் நீங்க கோடிஸ்வரரா நீங்க ஆடி கார் வெச்சிருக்கீங்களா இல்ல பென்ஸ் கார் வெச்சிருக்கீங்களா பஸ்ஸா பஸ்ஸா ஓ பஸ்ங்கிற கம்பெனியை புதுசா லான்ச் பண்ணிருக்காங்க அதுல நீங்க தான் முதல் முதல்ல கார் வாங்கிருக்கீங்க கரெக்டா கரெக்ட் கரெக்ட் வாங்க மேடம் நீங்க ரொம்ப அறிவாளியா இருக்கீங்க நானே இப்ப தான கரெக்ட் பண்ணுங்க ஏண்டா குருகுல பொந்து வந்து கோடீஸ்வர உங்கள ஒசத்த வேண்டிய நேரா வந்துருச்சு அப்படி நில்லுங்க கைய கட்டுங்க மேலே பாருங்க மேடம் அண்ணே ஆடி கார் வாங்குனா பென்ஸ் கம்பெனி கார பென்ஸ் கார் வாங்குனா ஆடி கம்பெனி கார அண்ணனுக்கு யார் மனசையும் காயப்படுத்துறது பிடிக்காது அதனாலதான் தான் புடிநடையாவே நடந்து போயிட்டு இருக்காரு கொஞ்சம் ரிச்சா தெரியணும்னு ஜீரோ டீஷர்ட் வாங்கி போட்டா பாக்கவே ரியு டீஷர்ட்ட காரை கோயிச்சுகறான் பாக்கவே ரியு வாங்கி போட்டா ஜீரோ டீஷர்ட்ட காரை கோயிச்சுகறான் இவ்வளவு ஏங்க அண்ணனுக்கு வாழைப் ரொம்ப பிடிக்கும் அதுவும் குரங்கிட்டே இருந்து புடிங்கி திங்கறதுனா ரொம்ப பிடிக்கும் போதுமான வானே நீங்க கேரக்டர் வைஸ் ரொம்ப இந்த கார்டில் இருக்க ஆறு சுருக்கு எடுத்தி வாக்கி நீங்க மட்டும் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க நான் உங்களுக்கு தான் பாய் என்ன சீக்கா போட்டு குளிக்கிறான்னு தெரியல மூக்கல முடி போய்